Praise Lord. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலுடைய அன்பின் வாழ்த்துக்கள். காலை ஒளி என்ற நிகழ்ச்சிக்கு நான் உங்களை வரவேற்கிறேன். காலைதோறும் ஆண்டவருடைய கிருபை புதியதாக இருக்கிறது இல்லைங்களா? இந்த புதிய பொலிவுல, இந்த புதிய நாள்ல ஆண்டவருடைய சமூகத்துல நம்ம வந்து நிக்கிறதுக்கு ஆண்டவர் கொடுத்த இந்த பாக்கியத்திற்காக நம்ம ஆண்டவருக்கு நம்ம நன்றி சொல்வோம். ஸ்தோத்திரத்தினாலே கிருபைகள் பெருகும் அப்படின்னு சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது. சரி, நம்ம இப்ப வந்து ஒரு துதி பாடலை ஒண்ணு நம்ம ஆரம்பிப்போம். துதி பாடலோடு கூட இந்த நாளுக்காக நம்ம வேதத்தை நம்ம தியானிப்போம்.
ஆபிரகாம் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன் அவர். என்னை அழைத்தும் உன்னத வழியில் என்றென்றும் நடத்திடுவார். என்னை அழைத்தும் உன்னத வழியில் என்றென்றும் நடத்திடுவார். ஆபிரகாம் தேவன். வானாந்திரமோ வாடாதே மனமே, காடை அனுப்பிடுவார். வானாந்திரமோ வாடாதே மனமே, காடை அனுப்பிடுவார். தண்ணீர் இல்லையோ எண்ணிப்பார் அவரின் நன்மைகள் எத்தனையோ. தண்ணீர் இல்லையோ எண்ணிப்பார் அவரின் நன்மைகள் எத்தனையோ. ஆபிரகாம் தேவன்.
சரி, இன்றைய நாளுக்கான வேத பகுதி ஆதியாகமம் 22ஆம் அதிகாரம் 3வது வசனம் இப்படியாக சொல்கிறது. நம்ம வேதத்தை எடுத்து நம்ம படிச்சு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, ஆபிரகாம் எழுந்து அதிகாலையில எழுந்து என்ன செஞ்சாங்க? ஆயத்தங்கள்லாம் செஞ்சாங்க. அப்படி செஞ்சு ஆண்டவர் தனக்கு குறித்த இடத்துல, அதாவது குறித்த இடத்திற்கு புறப்பட்டு போனான். ஆண்டவர் சொல்லுவாங்க, ஈசாக்கு பலி கொடுக்கும்படியாக ஆண்டவர் சொன்னாங்க இல்லையா? அப்ப அவங்க என்ன செஞ்சாங்க? அதை ஆயத்தம் பண்ணுனாங்களாம். ஆயத்தம் பண்ணி வேலைக்காரங்க, அந்த பலி செலுத்திற்கு வேண்டிய விறகு இதெல்லாம் எடுத்து ஆயத்தம் பண்ணி புறப்பட்டு அதிகாலையில் எழுந்து ஆயத்தமாகி புறப்பட்டு தேவன் தனக்கு குறித்த இடத்திற்கு அவங்க போனாங்க அப்படின்னு சொல்லி நம்ம இதுல பாக்குறோம். எவன் ஒருவன் தன்னை ஆயத்தப்படுத்தி கொள்கிறானோ, சரியா, ஆண்டவர் கொடுக்கிற அந்த காரியத்திற்கு ஆண்டவர் எனக்கு என்ன சொல்றாங்களோ அதை நான் செய்வதற்கு நம்ம எவன் ஒருவன், அதாவது யாரு தன் ஆண்டவருடைய பரிசுத்த வார்த்தைக்காக ஆயத்தப்படுத்தி கொள்கிறாங்களோ அவர்கள் தான் தேவன் ஆயத்தம் பண்ணின அந்த ஆசீர்வாதத்தை அவங்க கண்ணு பார்க்க முடியும். ஆயத்தம் இல்லாம யாருமே ஆண்டவர் கொடுக்கிற அந்த ஆசீர்வாதங்களை பார்க்க முடியாது. அப்ப நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா, தேவன் நமக்கு சொல்கிற ஒவ்வொரு காரியத்திற்கும் நம்மை நாமே ஆயத்தப்படுத்தி கொள்ளக்கூடியவங்களா நம்ம இருக்கணும். காலையில நீங்க நம்ம நினைக்கலாம், ஆண்டவரே என் கூட நீங்க பேசுங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஜெபிக்கிறோம் இல்லையா? அப்ப ஆண்டவர் நம்மோடு பேசணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா முதலாவது ஒரு ஆயத்தம் வேணும் அவரை சந்திக்கிறதுக்கு. இப்ப நம்ம முக்கியமானவர்களை நம்ம சந்திக்கிறதுக்கு ராத்திரியெல்லாம் கூட நமக்கு தூக்கம் வராது இல்ல, எப்போ அவங்க போவோம், அவங்களை எப்ப நம்ம சந்திக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்ன டைமுக்கு முன்னாடி கூட எவ்வளவோ நேரமா இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம முன்னாடி போய் நின்னுக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம வெயிட் பண்ணுவோம். அதே மாதிரிதான் ஆண்டவருடைய சமூகத்துல அவருடைய கிருபைகளை நம்ம பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொன்னா நம்முடைய வாழ்க்கையில ஒரு ஆயத்தம் தேவை. ஒருவேளை சகோதரனே சகோதரி, இந்த ஆயத்தம் ஆகிற இந்த வேளையில ஒருவேளை நீங்கள் அமைதியாக இருக்கக்கூடிய நாட்களா அது இருக்கும் இல்லையா? சோர்ந்து போய் இருக்கீங்களா? இல்ல, நீங்க ஆண்டவர் உங்களுக்கு அமைதியான சில நாட்கள் சில தருணங்கள் உங்க வாழ்க்கையில எந்த ஒரு இதுவுமே இல்லாம ரொம்ப ரிலாக்ஸா ஒரு தருணங்களை ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில கொடுத்து வைப்பாங்க. ஏன் அப்படின்னு சொன்னா பெரிய காரியங்களை நம் மூலமாக ஆண்டவர் செய்வதற்காக, நம்ம தயார்படுத்துவதற்காக ஆண்டவர் சில அமைதியான தருணங்களை நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் கொடுப்பாங்க. அப்படி கொடுக்கறது ஏன் அப்படின்னு சொன்னா அவருக்காக நம்ம அதை ஆயத்தப்படுத்தி கொள்ளணும். அதனால இது முடங்கி இருக்கிற காலம் அல்ல, தேவனுக்காக நம்ம எழும்பி செயல்படுகிற ஒரு காலம். அப்போ இந்த வசனத்தின்படி நம்ம பார்த்தோன்னு சொன்னா தேவன் குறித்த அந்த மலைக்கு போவதற்காக ஆபிரகாம் அதிகாலையில் எழுந்து ஆயத்தமானான். அப்ப ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில அவர் நம் மூலமாக செயல்படணும் அப்படின்னு சொன்னா அந்த குறிப்பிட்ட அந்த பரிசுத்த வாக்குத்தத்தங்களை நாம் பெற்று கொள்வதற்காக நம்முடைய வாழ்க்கையில ஆயத்தம்ங்கிறத முக்கியம். சரி, இந்த ஆயத்தமாக்கக்கூடிய தருணத்தில நம்ம எது முக்கியமோ அது எல்லாம் அதுக்கு வேண்டிய ஆயத்த நேரத்துல என்ன வேணுமோ அதை எடுத்துக்கொள்ளணும். எதெல்லாம் வேண்டாமோ அதையெல்லாம் நம்ம விட்டு விடக்கூடியவங்களா நம்ம இருக்கணும். சரி, என்ன வேணும் எதை விட்டு விடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் திடீர்னு நமக்கு வந்துரும். இது என்ன இப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு நம்ம யோசித்து பாருங்க. இப்ப பிளைட்ல போறேன்னு வச்சுக்கோங்களேன், அதுல எல்லாம் இவ்வளவுதான் ஒரு அளவுல வெயிட் கொண்டு போகணும், ஒரு கிலோ கணக்குலதான் கொண்டு போகணும்னு ஒரு ரூல்ஸ் இருக்கு. நம்ம புறப்படும் போது நம்ம வீட்டுல இருக்கிறவங்களாம் நம்ம மேல இருக்கிற அன்புல என்ன பண்ணுவாங்க, நிறைய கட்டி கொடுத்துருவாங்க இஷ்டத்துக்கு. ஆனா அங்க போய் அங்க வெயிட் பண்ண பார்க்கும்போது இவ்வளவுதான், இத்தனை கிலோ தான் கொண்டு போகணும்னு என்ன பண்ணுவாங்களா, அது வேணுங்க ரொம்ப ரொம்ப எது முக்கியமா அதை மட்டும்தான் நம்ம எடுத்துட்டு போறதா இருக்கும். அப்பதான் நம்முடைய பிரயாணம் ஈஸியாக இருக்கும். அதே மாதிரிதான் தேவனுடைய சமூகத்துல அந்த வாக்குத்தத்தங்களை பெற்றுக்கொள்ள நம்ம புறப்படும் போது தேவன் நமக்காக நியமித்த காரியங்களை ஆண்டவர் எதையெல்லாம் இது போதும்னு சொல்றாரோ அதுதான். சில நேரம் எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணுவோம், இது வேணும் இது வேணும் நம்ம எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டே இருந்தோம்னா கர்த்தர் கொடுக்கிற அந்த ஆசீர்வாதங்களை பாக்குறதுக்கு கால தாமதங்கள் ஆகும். அதனாலதான் தேவன் நம்ம கொடுக்கிற வாக்குத்தத்தங்களை துரிதமாய் நம்முடைய கண்கள் பார்க்க வேண்டும் என்று சொன்னால், நீங்க எதையெல்லாம் வேண்டாமோ, தேவன் நம்முடைய இருதயத்துல இதெல்லாம் வேண்டாம், நீ இதெல்லாம் தள்ளிவிடுன்னு சொல்லும் போது அதுக்கு கீழ்ப்படியும் பொழுது ஆண்டவர் நமக்கு அடுத்த காரியத்தை நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் வெளிப்படுத்தி அவர் நிச்சயமா தருவார். எது ஆயத்தமாகிற நேரத்துல முடங்கி கிடக்காம எது வேணுமோ அதுக்கு ஆயத்தமாகுங்க. எதெல்லாம் விடணுமோ அதையெல்லாம் விட்டுவிட ஆண்டவருடைய கிருபையை நீங்க பெற்றுக்கொள்ளுங்க. சரி, ஒரு இடையில நம்ம மீண்டும் ஒரு ஆண்டவரை துதிக்கும்படியாக ஒரு பாடலை ஒண்ணு நம்ம கேட்போமா? அதுக்கப்புறம் நம்ம ஜெபம் பண்ணி நம்ம நிறைவு செய்வோம்.
ஆமென். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். தேவ தேவனை துதித்திடுவோம், சபையில் தேவன் எழுந்தருள ஒரு மனதோடு அவர் நாமத்தை துதிகள் செலுத்தி போற்றிடுவோம். ஒரு மனதோடு அவர் நாமத்தை துதிகள் செலுத்தி போற்றிடுவோம். அல்லேலூயா தேவனுக்கே, அல்லேலூயா கர்த்தருக்கே, அல்லேலூயா பரிசுத்தர்க்கே, அல்லேலூயா ராஜனுக்கே, அல்லேலூயா தேவனுக்கே, அல்லேலூயா கர்த்தருக்கே, அல்லேலூயா பரிசுத்தர்க்கே, அல்லேலூயா ராஜனுக்கே. ஆமென். ஹல்லேலூயா. எங்கள் காலடி வழுவிடாமல் எங்கள் நடைகளை ஸ்திரப்படுத்தும். கண்கள் காலடி வழுவிடாமல் எங்கள் நடைகளை ஸ்திரப்படுத்தும். கண்மணி போல காத்தருளும், கிருபையாய் தினம் வழி நடத்தும். கண்மணி போல காத்தருளும், கிருபையாய் தினம் வழி நடத்தும். அல்லேலூயா தேவனுக்கே, அல்லேலூயா கர்த்தருக்கே, அல்லேலூயா பரிசுத்தர்க்கே, அல்லேலூயா ராஜனுக்கே, அல்லேலூயா தேவனுக்கே, அல்லேலூயா கர்த்தருக்கே, அல்லேலூயா பரிசுத்தர்க்கே, அல்லேலூயா ராஜனுக்கே.
சரி, நாம ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நீர் எங்களுக்கு கொடுத்த அந்த பரிசுத்தமான வாக்குத்தத்தங்களை பெற்றுக்கொள்ள நாங்கள் ஆயத்தமாகும் பொழுது, எதையெல்லாம் நீர் எங்களை ஆண்டவரே செய்ய வேண்டும் என்று நீங்க சொல்கிறீர்களோ அதையெல்லாம் நாங்கள் செய்யும்படியாகவும், எதையெல்லாம் வேண்டாம் விட்டுவிடு என்று எங்களுக்கு சொல்கிறீர்களோ அதையெல்லாம் விட்டுவிட எங்களுக்கு உதவி செய்யுங்க. எல்லா துதி கன மகிமை உங்களுக்கு ஏறெடுக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். சரி, இந்த நாள் ஆண்டவருடைய கிருபையினால நன்மையும் கிருபையும் உங்களுக்கு பின்தொடரட்டும். இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக அமைந்திருக்கட்டும் என்று சொல்லி உங்களை வாழ்த்தி மீண்டும் ஒரு புதிய காலையில் சந்திக்கிறேன். நன்றி.